சொத்து வரி உயர்வு என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் தான் உயர்த்தப்பட்டது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். 2018 குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களுக்கு 50 முதல் 100% வரை சொத்து வரியை உயர்த்தினார்கள். அதிமுகவை தன் வசமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சொத்து வரி உயர்வை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறார்கள். 5 பேர் உயிரிழப்புக்கு அறிக்கை விட்ட எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை குறை கூறாதது ஏன் என்றும் அமைச்சர் சிவசங்கர் கேள்வி எழுப்பினார். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் NDA அரசின் செல்வாக்கு சரிந்து வருவதாக பிரசாந்த் கிஷோர் கூறியிருக்கிறார். அதே நேரம் கடந்த 2 ஆண்டுகளில் காங்கிரஸ் நிலை சற்று மேம்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள பீகார் சட்டசபை தேர்தலில் ஜன்சுராஜ் 243 தொகுதிகளிலும் போட்டியிடும் என்று சொன்ன அவர் கூட்டணிக்கு வாய்ப்பில்லை என்பதை திட்டவட்டமாக அறிவித்துவிட்டார். மேலும் பீகாரில் ஆட்சியில் உள்ள NDA கூட்டணியையும் காங்கிரஸ் RJD உள்ள எதிர்க்கட்சி கூட்டணியும் கடுமையாக விமர்சித்தார். பிரசாந்த் கிஷோர் மேலும் பேசும்போது, மத்தியில் உள்ள கூட்டணி ஆட்சி உறுதியாக இல்லை. மத்திய அரசு எத்தனை காலம் தாக்குப்பிடிக்கும் என்பது இன்னும் 2 முதல் 2.5 ஆண்டுகளில் தெரியவரும். இந்த காலகட்டத்தில் பீகார் உட்பட 9 மாநிலங்களில் சட்டசபை தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்து மத்திய பாஜக ஆட்சி இருக்கிறது. இதில் பாஜக சிறப்பாக செயல்பட்டால் மட்டுமே மத்தியில் ஆட்சியில் தொடர முடியும் என கூறினார். அதிமுகவில் முக்கிய பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட தளவாய் சுந்தரம் RSS இயக்கத்தில் இணைய வேண்டும் என பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் H. ராஜா தெரிவித்துள்ளார். மது உற்பத்தியாளர் விற்பனையாளர்கள் தான் இந்த மாநாட்டின் பங்காளியாக இருந்தார்கள். இது ஒரு நாடகம்தான் தவிர ஒரு உண்மையான மாநாடாக இல்லை என மது ஒழிப்பு மாநாடு குறித்து விமர்சித்தார். விசச்சாராயத்தால் உயிரிழந்த விதவைகளை கனிமொழி ஏன் சந்திக்கவில்லை என்றும் H. ராஜா கேள்வி எழுப்பினார். அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் நீக்கியதை வரவேற்கிறேன். அவர் RSS இயக்கத்தில் இணைய வேண்டும். RSS வளர்ந்தால்தான் தமிழகத்தில் பட்டியல் சமுதாய மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். சமூக நீதி வேண்டும் என்றால் திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். திமுக என்பது இந்து விரோத அமைப்புதான். அதன் இந்து விரோத கொள்கைகள் மாறாது என H. ராஜா தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடுவோம் என மக்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். பாஜக மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு முதன்முறையாக தேர்தல் நடத்தப்பட்டது சிறப்பானது. காஷ்மீரில் அதிக வாக்கு சதவிகிதம் ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை காட்டுகிறது. பாராட்டத்தக்க வகையில் செயல்பட்ட தேசிய மாநாட்டு கட்சியை நான் பாராட்டுகிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஹரியானாவில் ஜூலானா தொகுதியில் போட்டியிட்ட வினேஷ் போகத் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் யோகேஷ் குமாரை விட 6015 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இதன் மூலம் 19 ஆண்டுகளாக ஜூலானா தொகுதியில் தோல்வியை பார்த்து வந்த காங்கிரஸ் கட்சிக்கு வினேஷ் போகத் வெற்றியை தேடிக் கொடுத்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வினேஷ் போகத்திற்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தள பதிவில், இந்தியாவில் நட்சத்திர வீராங்கனை மற்றும் ஹரியானாவில் ஜூலானா சட்டமன்ற தொகுதியில் இருந்து வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வினேஷ் போகத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மக்கள் பிரதிநிதியாக மக்கள் சேவையின் இந்த புதிய அத்தியாயத்தில் அவர் மகத்தான வெற்றி பெற வாழ்த்துகிறேன். பாசிச சக்திகளுக்கு எதிராக செயல்பட அவரது ஆற்றல் அவருக்கு உந்து சக்தியாக தொடரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனை பயிற்சி பெண் மருத்துவர் கொல்லப்பட்டதற்கு நீதி கேட்டு இளம் மருத்துவர்கள் சிலர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் துவக்கியுள்ளனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் 50 மூத்த மருத்துவர்கள் கூட்டாக ராஜினாமா செய்துள்ளனர். இதுகுறித்து மூத்த மருத்துவர்கள் கூறும்போது, ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை சேர்ந்த நாங்கள் 50 பேர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு சாகும் வரை உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளோம். மருத்துவர்களின் ஒருமைப்பாட்டை குறிக்கும் வகையில் மூத்த மருத்துவர்களாகிய நாங்கள் 50 பேரும் ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளோம். உயிரிழந்த அந்த இளம் மருத்துவருக்காக எங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறோம் என அவர்கள் தெரிவித்தனர். போராட்டம் நடத்தும் இளம் மருத்துவர்கள் கூறும்போது, தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 4 நாட்களாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தும் பிரச்சனைகளை தீர்க்க உரிய அதிகாரியிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இந்த நிலையில் நாங்கள் ஒற்றுமையாக நிற்போம் என்று கூறியுள்ளனர். இதில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு புதிய தலைவலியாக ஏற்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் முடிந்த 5 மாதங்களில் மாநில சட்டசபைக்கு தேர்தல் வந்துவிட்டது. லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு 5 இடங்கள் தான் கிடைத்தது. 10 ஆண்டு ஆட்சியில் அரசுக்கு எதிர்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இது மாநில பாஜகவுக்கு மிகவும் நெருடலாக இருந்தது. இந்த நிலையில் பாஜகவுக்கு வெற்றி கிடைத்தது. ஹரியானாவில் பாஜகவுக்கு வரலாற்று வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அரசுக்கு எதிரான எதிர்ப்புகளையும் கட்சிக்குள்ளும் இருந்த சவால்களையும் திறமையாக கையாண்டு வெற்றி கண்டுள்ளார் நயாப் சனி. பாஜக வெற்றி குறித்து முதலமைச்சர் சைனி கூறும்போது, இந்த வெற்றி எனது பலமான தலைமைக்கும் பொறுப்புக்கும் கிடைத்த வெற்றி. நான் தோல்வியடைந்திருந்தால் நானே பொறுப்பு. ஆனால் இந்த போட்டியில் எங்களது வெற்றி உண்மையான வெற்றி. பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் அவரது ஆசீர்வாதம் மற்றும் ஆலோசனையின் கீழ் இந்த வெற்றி சாத்தியமானது. குருஷேத்திர போரில் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடந்த போட்டியில் இறுதியில் தர்மமே வென்றது என சைனி கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.